ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 11 நாள் மருத்துவமனையில உடல் உள் உறுப்புகள் எல்லாம் அழுகிய நிலையில கூட மரண வாக்குமூலம் கொடுக்கிறப்போ தன் காதலி கிரீஷ்மா மேல ஒரே ஒரு குற்றச்சாட்டை கூட வைக்கல காதலன் ஷேரோன் ராஜ். அது மட்டும் இல்லாம தான் இறந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய காதலி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதில் ரொம்ப உறுதியா இருந்தான் ஷேரோன் ராஜ். ஆனால் கிரீஷ்மாவோ காதல் என்கிற பெயரை சொல்லி ஏமாற்றி பச்சை துரோகம் செய்து ஒரு முறை இரண்டு முறை அல்ல பல முறை ஷேரோன் ராஜை கொலை செய்ய முயற்சி செய்து இறுதியா விஷத்தை கொடுத்து கொடூரமா படுகொலை செஞ்சிருக்கிறார். இது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இந்த குற்றத்திற்காக நாங்கள் கிரீஷ்மாவுக்கு மரண தண்டனை வழங்குகிறோம் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எத்தனையோ கொலை வழக்குகளுக்கு நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. எல்லா கொலை வழக்குகளிலும் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அப்ப ஏன் இந்த வழக்கில் மட்டும் நீதிமன்றம் மரணம் வரைக்கும் போயிருக்கிறது என்றால், நீதிபதி அவர்கள் என்ன கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னா, கிரீஷ்மா தன் காதலன் ஷேரோன் ராஜை மட்டும் கொலை செய்யல, கூடவே சேர்த்து காதல் என்கிற உன்னதமான உணர்வையும் படுகொலை செய்திருக்கிறார். காதலர்கள் பிரிகிறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். எத்தனையோ காதலர்கள் பிரிந்திருக்கிறார்கள். கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருக்கலாம், குடும்ப சூழல்கள் காரணமாக இருக்கலாம், காசு, பணம், சாதி, மதம், எத்தனையோ காரணங்களால் காதலர்கள் பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் இங்க காதலனை கலட்டி விடுறதுக்கு விஷத்தை கொடுத்து கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குன்னா இது ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வு. இது நீதிமன்றம் அதைத்தான் பதிவு செய்திருக்கிறது. மரண படுக்கையில் கூட தன் காதலியை விட்டு கொடுத்துடக்கூடாது, காட்டி கொடுத்துடக்கூடாது என்கிற ஷேரோன் ராஜின் உன்னதமான காதலை மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறார் கிரீஷ்மா. எப்படியும் கிரீஷ்மா தரப்பு இந்த வழக்கில் மேல்முறையீட்டுக்கு போவாங்க. மேல்முறையீட்டுக்கு செல்கிற போது கிரீஷ்மாவினுடைய தண்டனை குறைக்கப்படுகிறதா இல்லையா என்பதெல்லாம் அடுத்தடுத்து தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் நீதிமன்றம் மிக அழுத்தமாக ஒரு செய்தியை இந்த வழக்கின் மூலமாக சொல்லியிருக்கிறது. காதல் என்கிற உன்னதமான உணர்வை வைத்து யாரும் விளையாடாதீர்கள் என்று எச்சரித்திருக்கிறது நீதிமன்றம். இந்த வழக்கு குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க.